இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல BJPயும் கூல் சுரேஷ் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்து தமிழகத்திற்கு ஒரு நல்ல விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம் இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல. ஆனா நீங்க என்னென்னவோ பண்ணி காரியத்தை கெடுத்துருவீங்க போலயே. எனக்கு வந்து ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டமா இருக்குது அது, சரிங்களா? நீங்க வந்து எங்களோட கூட்டணியை பிரிச்சிடாதீங்க, புரியுதுங்களா? தயவு செஞ்சு நான் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணாமலை சார் வந்து அவர் வந்து தமிழகத்துக்கு தமிழகத்துக்காக போராடுறாரு. இந்த கூல் சுரேஷ் தமிழ் சினிமாக்காக போராடிட்டு இருக்கான், புரியுதுங்களா? தயவு செஞ்சு அதையும் இதையும் சேர்த்து உங்களுடைய போதைக்கு என்ன ஊறுகாய் ஆக்காதீங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். உங்களுடைய போதைக்கு என்ன ஊறுகாய் ஆக்கிறாங்க தயவு செஞ்சு. அப்படி உங்களுக்கு அரசியல்ல அவர் கூட மோதணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க, நீங்க நேரடியா மோதுங்க, சரிங்களா? என்னைய வச்சு தயவு செஞ்சு பகடக்காயா பயன்படுத்தாதீங்க. அவர் மலை, அண்ணாமலை சாதாரண கூல், அவ்வளவுதான். போராடும் குணம் பாத்தீங்கன்னாக்க அவர் வந்து ஒரு சாமி கிட்ட போய் போராடுறாரு. அவர் வந்து சாட்டை அடிச்சு சாமி கிட்ட வந்து அவரோட குறைகளை சொல்றாரு. அப்படி ஒரு விஷயம் அண்ணாமலை சார் பண்ணியிருக்கும் போது அதையும் என்னையும் சேர்த்து வச்சு எனக்கு மனசுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா சில BJP நண்பர்களும் தொண்டர்களும் எனக்கு ரசிகர்களா இருக்காங்க, புரியுதுங்களா? எங்களுடைய அந்த நட்பை வந்து தயவு செஞ்சு நீங்க வந்து மீம்ஸ் அது இதுன்னு போட்டு தயவு செஞ்சு பிரிச்சிடாதீங்க. இப்போ போன வாரம் பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை சார் அந்த சாட்டேடி ஸ்கோப்போ என்னையும் சேர்த்து இணைச்சிட்டாங்க. அது அது வந்து ஆக்சுவலா எனக்கும் அந்த சாட்டையடிக்கும் சம்மந்தமே இல்லை. நான் வந்து படத்துக்காக ஒரு ப்ரொமோஷன் பண்ணதான் அது. எந்த இடத்துல அண்ணாமலை சார் என்ன பார்த்தாலும் நான் அவரை பார்த்தாலும் உடனே வந்து கட்டி பிடிச்சி என்கிட்ட பேசுவார். அப்படி ஒரு பாசம் உள்ளவர் அண்ணாமலை சார். நீங்க வந்து அதனால தயவு செஞ்சு நீங்க வந்து ஏதோ ஒண்ணு உங்களுக்காக ஒரு ஒரு கான்ட்ரவர்சிக்காக நிறைய பேருக்கு, அது கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, இல்ல மீம்ஸ் போடுறவங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி யாரா இருந்தாலும் நீங்க வந்து நான் என்ன பண்ணணும் அந்த விஷயத்த போடாம அந்த சாட்டை அடிக்கிறத மட்டும் அதை கட் பண்ணி மீம்ஸ் அது இதுன்னு போட்டாங்க. ஏன்னா அவரு அன்னைக்கு நடந்த சம்பவம் நான் வந்து ஒரு ஒரு தரமும் படம் பார்க்க வரும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, யானையில வருவேன், குதிரையில வருவேன், பால் அபிஷேகம் பண்ணுவேன், பன்னீர் அபிஷேகம் பண்ணுவேன், மண் சோறு சாப்பிடுவேன், ஆடு எடுத்துட்டு வருவேன், இப்படி எவ்வளவு வித்தியாசமான விஷயங்கள் பண்ணுவேன். அந்த மாதிரி அன்னைக்கு அந்த விஷயம் நான் சாட்டை பண்ண போறேன் அப்படின்ற விஷயத்த நான் ஆக்சுவலா போன வாரமே அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே அதை நான் வந்து பிளான் பண்ணி வச்சிருந்ததுதான் அது, சரிங்களா? அதனால அண்ணாமலை சாருக்கும் நான் பண்ணதுக்கும் எந்த ஒரு ஒற்றுமையுமே இல்லை, புரியுதுங்களா? நான் வந்து இது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பிரஸ் மீடியா பீப்புள்ஸ் அவங்க சொன்னாங்க, ஆனா இதே மாதிரி தானே அண்ணாமலை சாரும் பண்ணியிருக்காங்க. எனக்கு அப்படியே ரொம்ப மனசே உடஞ்சு போச்சு. ஏன்னா அவர் வந்து அவருடைய அது மட்டுமல்ல, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேளுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் BJP கூட கூல் சுரேஷ் கட்சியும் சிஎஸ்கே கட்சியும் இந்த தமிழக வெற்றி கழகம் மூன்றும் இணைந்து ஒரு கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
சிஎஸ்கே கட்சி என்னன்னாச்சு?
புரியுதுங்களா? தயவு செஞ்சு நான் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணாமலை சார், நான் வந்து ஒரு ஒரு மதிக்கக்கூடிய ஒரு தலைவர். அவரு அவர் மலை, நான் சாதாரண ஒரு கூழ், அவ்வளவுதான். புரியுதுங்களா? தயவு செஞ்சு உங்கள்கிட்ட மன்றாடி கேட்டுக்கிறேன். அதையும் இதையும் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து எங்க நட்பை நீங்க பிரிச்சிடாதீங்க, சரிங்களா?